ஹாய் வணக்கம். Home made popcorn. இப்போ வந்து PopCorn வந்து நம்ம பாப்கார்னாகவே பொரிச்சும் பாக்கெட்டில் விற்கிது. PopCorn செய்யறதுக்கான PopCorn பாக்கெட்டு எல்லாமே இருக்குது. நம்ம எதையுமே கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலையே கையில் தயாரித்து நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் சாப்பிட்றப்ப. நம்ம இதில் இன்னது தான் போட்டிருக்கோம்னு நமக்கு தெரியும். அதனால் பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் இப்போ காலையிலே கொஞ்சம் பொரிச்சேன். தம்பி இதை பார்த்துட்டு இது எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி காட்டுங்க அப்படின்னாங்க. சரி, தம்பிக்கு தெரியும், தானே செய்வாங்க. இது வந்து இங்கே பாருங்க, சாதாரண சோளத்தை விட இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும், சின்ன சோளம். இது வந்து PopCorn செய்யறதுக்கான ஒரு சோளம். அது சாதாரணமாக எல்லா கடைகள்லையுமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம்னா, இது வந்து ஒரு கொஞ்சமாக போட்டுப்போம், ரொம்ப வேண்டாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் பொரிச்சிட்டேன்ல, இது வந்து இன்னொரு ட்ரிப்புக்கு வச்சுக்கலாம். ஒரு 1/4 கிலோ வாங்கினோம் அப்படின்னாக்க 3 ட்ரிப்பு நம்ம பொரிக்கலாம். இப்போ இதில் என்ன செய்யறோம்னா, நம்ம வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு கரண்டி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட தேவைன்னா போட்டுக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்தது வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளார மற்றதை எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்ரீமா ஃபுட்ஸில் இது weight loss powder. அந்த வெயிட் லாஸ் பவுடர் நம்ம லான்ச் பண்ணி இப்போ இதோட சேல்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. 3வது ஷிஃப்ட் அரைச்சி இப்போ அதுவும் வந்து நம்ம சேல்ஸ் போயிட்டுருக்கு நமக்கு. இந்த வெயிட் லாஸ் பவுடர் உங்களுக்கு வேணும்னா தெரிகிற நம்பரில் வந்து Whatsapp பண்ணி நீங்கள் இதை வந்து விலை விவரங்கள் மற்ற விஷயங்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களை ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ரீமா வெயிட் லாஸ் பவுடர் வந்து சாப்பிட்றவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு வந்து லேசாக ஆயிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எடுத்து நான் வரப்போகிற வீடியோஸில் அவங்களோட கமெண்ட்ஸ் எடுத்து கூட நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். உங்களுக்கும் இந்த வெயிட் லாஸ் பவுடர் வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன செய்கிறோம்னா, குக்கர் பேன் எடுத்துக்குவோம். இந்த பேனுக்கு வந்து ஒரு கதை இருக்குது. இந்த பேன் வந்து பிக் ஷாட் பறந்த வருடம் எங்கள் அக்கா வந்து எனக்கு சென்னையிலேருந்து ஒரு 10 லிட்டர் குக்கர் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து வெறும் 1050 ரூபாய் தான் அந்த குக்கர், 10 லிட்டர் குக்கர். அந்த குக்கருக்கு இந்த பேன் வந்து ஃப்ரீ காம்போ பேக். அதோட மூடியவே தான் இதுக்கும் போட்டுக்கணும். அந்த 10 லிட்டர் குக்கர் வந்து இப்போ டாகிஸ்க்கு சாப்பாடு பண்ணுறதுக்கு வச்சுருக்கோம். அது மூடி என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த பேன் மட்டும் இன்னும் யூஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இது ப்ரெஸ்டீஜ் பேன், எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கு பாருங்க. இதை வச்சுட்டோமா. இப்போ என்ன செய்கிறோன்னா, பேன் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோன்னு போடணும்னு கிடையாது. நம்ம அப்படியே போட்டு நம்ம வந்து இதை இந்த ஆயில், உப்பு, மஞ்சத்தூள் சேர்ந்துருக்கு இல்லையா, இதில் வந்து நமக்கு என்ன வந்து ஃப்ளேவர் வேணுமோ, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, என்ன மசாலா இருக்கோ நம்மக்கிட்ட, நமக்கு என்ன டேஸ்ட் நமக்கு நாக்குக்கு தேவையோ அது மாதிரி நம்ம இதில் போட்டுக்கலாம். எனக்கு வந்து வேறு எதுவுமே பிடிக்காதுங்க. இது வந்து அப்படியே இதை போட்டுக்கணும். சில டைமிங்கில் நான் என்ன செய்வேன்னா, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து பொரிச்சு எடுக்கிறோம்ல, அந்த ஆயில், அதாவது ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பொரிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த ஆயில் சேர்ப்பேன். அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதில் நீங்கள் கூட அதை பொரிச்சு எடுத்துக்கிட்டு கூட அந்த எண்ணெயை சேர்த்துங்க. நமக்கு மசாலா தேவை அப்படின்னா என்ன மசாலா வேணாலும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு சொல்கிறேன். இது வந்து நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். இது மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டோம் அப்படின்னா இது வந்து வயிற்று புண்ணுக்கு கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும், காரம்லாம் போடாமல் அது மாதிரி. இப்போ இதை போட்டோமா, போட்டுட்டு இதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்படி ஏர்டைட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகுங்க. இது பொரிக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம பார்க்கலாம். இப்போயே வந்து எண்ணெய் அப்படியே பொரியுது பாருங்க. பேன் ஹீட் ஆனோடனே அப்படியே பொரியும், வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது வெடிக்க ஆரம்பிச்சோன்னா என்ன செய்யணும்னா லைட்டாக மூடியை திறக்கக்கூடாது. திறக்காமலே இதை அப்படி வந்து கிண்டி விட்டுக்கணும், அடியில் காந்தி போயிடாமல். இதெல்லாம் ரொம்ப ப்ராக்டிஸாக செய்யணும். டக்குன்னு மூடியை தந்துட்டு அள்ளி அடிச்சிடும், அப்படி இல்லாமல் பார்த்துக்கணும். இங்கே பாருங்க, பொரியுது பாருங்க. இது தெரியும், எல்லாருமே செய்வீங்க தான் வீட்டில், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. எக்ஸஸ் எண்ணெய், தேவையில்லாத எண்ணெயெல்லாம் மூடியில் வந்துடும் பாருங்க. சூப்பராக பொரிஞ்சிருவாங்க. இது கொஞ்சம் எண்ணெய் பத்தலை, ஆயில் கம்மியாக வேணும்னு சொல்லிட்டு இது எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். இதில் எண்ணெய் தாராளமாக போட்டோன்னா அப்படியே சூப்பராக பொரியுது. கொஞ்சம் பொரியாமல் இருந்துடும். இங்கே பாருங்க, கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு கொஞ்சம் கரண்டியை நைஸாப்பில் உள்ற விட்டுட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுருவோம். அந்த மசாலா வேஸ்ட் ஆகாமல் தீஞ்சு போகாமல் இந்த பொரிஞ்ச பகுதியில் வந்து பொரிஞ்ச பாப்கார்னில் நம்ம அந்த மஞ்சத்தூள் உப்பு கலவை வந்து ஏறிக்கும். அள்ளி அடிச்சிருச்சு, அள்ளி கொட்டிரும் அப்படியே. இது வந்து ஆர்டினரி PopCorn, சால்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டு அவ்வளோதான். இன்னும் வந்து பிரியாணி மசாலா ஒரு லிட்டில் பிஞ்சு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்மளோட டேஸ்ட் என்ன நாக்கு கேட்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதில் பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்னும் சூப்பராக வந்து பட்டர் போடலாம். இந்த எண்ணெய்க்கு பதில் நல்லா பட்டரை போட்டு நம்ம பட்டரில் வந்து மஞ்சத்தூள் உப்பு கலந்து போடும்போது அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு டைமிங் ஒன்று ஒன்று நான் செஞ்சு கொடுப்பேன். எனக்கு என்ன மூடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சுருவேன். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ அடியில் வந்து ஒரு 10-15 இந்த சோளம் வந்து அப்படியே முழுசாக கிடக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் நல்லா பொரிஞ்சு தான் இருக்கும். அதையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக பொரிஞ்சிருச்சா? மூடியில் எக்ஸஸ் ஆயில் அப்படியே மேலே வந்துடும். PopCorn ரெடி ஆயிடுச்சா? இது காலையில் எண்ணெய் கம்மியாக போட்டு பொரிச்சது, இது கொஞ்சம் ஆயில் போதுமான அளவு ஆயில் போட்டு பொரிச்சது. சூப்பராக ஆயிடுச்சா? அடியில் வந்து கொஞ்சம் வந்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி பொரியாமல் தான் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச மாதிரி நல்லா கட கடக்குன்னு சாப்பிட்றலாம், நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. உட்காந்தோன்னா கட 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 கடன்னு முடிச்சுட்டு வர வேலை. நீங்களும் இந்த மாதிரி PopCorn பொரிப்பீங்களா? பசங்களுக்கு வீட்டிலேயே PopCorn செஞ்சு கொடுங்க. இதில் வீட்டில் வறுத்து பொடி பண்ணி சில்லி ஃப்ளேக்ஸ் வச்சுக்கணும். அந்த சில்லி ஃப்ளேக்ஸை மேலே வந்து நம்ம போட்டு, அதாவது சில்லி ஃப்ளேக்ஸை முன்னாடியே கலந்துடக்கூடாது, இறக்கி வச்சு இந்த சூட்டோடு அப்படி கலந்து இப்படி ஒரு பரட்டு பரட்டி எடுத்து வச்சோம்னா அது வேற லெவலாக இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸில் வந்து நான் வச்சிருந்தேன், ஊறுகாயில் போட்டதுனால சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை. ஆனால் இது செமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி PopCorn செய்வீங்கன்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.